ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம், தேதி மூணாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மக்களே, அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. வடை பாயசத்தோட நான்கு வருட காலங்களை தாண்டி தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள்லாம் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா தேவன் மேரி அவங்க தான் இந்த அன்னதானம் ஆயிரம் பேருக்கு வழங்குறாங்க. ஜனவரி வருட பிறப்பை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரையும் டெய்லியும் நூறு நபர்களுக்கு இந்த அன்னதானம் வழங்குகிறார்கள். ஆஸ்திரேலியா மேரி அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் இந்த அன்னதானத்தை வழங்குறாங்க வடை பாயசத்தோட. மக்களே, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான்கு வருட காலங்களை தாண்டி இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேவன் மேரி அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. எல்லோருமே வாழ்த்துவோம். ஏன்னா ஆயிரம் பேருக்கும் அன்னதானம், டெய்லியும் நூறு பேருக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போடுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இவங்க இத்தனை பேர் சாப்பிட்டுட்டு வாழ்த்துறாங்களே, அவங்க வாழ்த்துகள் அவங்க குடும்ப தலைமுறையே நல்லா இருக்கணும். ஏன்னா இவங்க இவங்களோட வார்த்தைகளும் இவங்களோட வயிறும் வாழ்த்த வாழ்த்த அவங்க பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்க குடும்பமே நல்லா இருக்கும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயசத்தோட. அதனால உங்களோட சப்போர்ட்லாம் ரொம்ப முக்கியம். உங்களால் முடிஞ்சது ஒரு அரிசியோ, மல்லிகை பொருளோ, காய்கறியோ, ஒரு பருப்போ, ஒரு ஒரு ஜாமானும் ரொம்ப முக்கியம் மக்களே. ஏன்னா நம்ம தயிர் சோறோ புளிசோறோ அன்னதானம் வழங்கலை, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயசத்தோட தான் நான்கு வருட காலங்களை தாண்டி இந்த அன்னதானத்தை வழங்கிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியம் உங்களோட உதவி. ஒரு ஒரு உப்பாக இருந்தாலும் அது தயவு செஞ்சு நீங்கள் அன்னதானத்துக்காக உதவலாம் மக்களை. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களை. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை தேவன் மேரி அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு எல்லோருமே வாழ்த்துங்க. இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. இதெல்லாம் வந்து ஜென்ம ஜென்மத்துக்கு அந்த புண்ணியம் அவங்கள சேரணும்னு மனதார வாழ்த்துவோம்.